சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியை தான் நாம் அட்சய திருதியை என்று கூறுகிறோம். அன்றைய நாளில் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் புதன்கிழமை வருவதால் பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய நாளாக திகழ்கிறது. அட்சய திருதியை நாளன்று பள்ளியை நாம் ஏதாவது ஒரு இடத்தில் பார்ப்பதன் மூலம் நம்முடைய தரித்திர நிலை முற்றிலும் நீங்கும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை நாள் என்பது மிக சிறந்த சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அன்றைய நாளில்தான் சிவபெருமான் அட்சய பாத்திரத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு அருளினார் என்றும், பரசுராமர் அவதாரம் மேற்கொண்ட நாளாகவும், அதே சமயம் ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயாரை போற்றி கனகதார ஸ்தோத்திரம் பாடிய நாளாகவும், குசேலர் கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்து தன்னுடைய வறுமை நிலையை மாற்றிய நாளாகவும் பலவிதமான சிறப்புகள் அன்றைய நாளில் நடந்திருக்கிறது. எனவே அட்சய திருதியை அன்று நாம் தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வறுமை நிலை நீங்கும் என்பதுதான் ஐதீகம். அதனால் செல்வ நிலையை உயர்வதற்காகவும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் அட்சய திருதியை நாளை நாம் பயன்படுத்துகிறோம். இன்றைய வீடியோவில் நாம் பள்ளியை பார்க்கும் பொழுது கூற வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அட்சய திருதியை நாளில் பலரும் தங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவார்கள். அதேபோல் அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்ற மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருட்களையும், வசதி படைத்தவர்களோ சொந்தமாக வீடு, நிலம், வண்டி, வாகனம், தங்கம், வெள்ளி போன்றவற்றில் ஏதாவது ஒன்றையாவது வாங்குவார்கள். இப்படி அன்ற நாளையில் நாம் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் நம்மிடம் பல மடங்காக பெருகும். அன்றைய நாளில் கடன் வாங்கக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நாளில் பள்ளியை நாம் வீட்டிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்திலோ பார்ப்பது என்பது நம்முடைய தரித்திரத்தை முற்றிலும் நீக்கும். பள்ளி என்பது மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்கிறது. அப் பள்ளியை அட்சய திருதியை நாள் அன்று நாம் பார்க்கும்போது மிகவும் நன்மை பயக்கும். அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் பின்வரும் ஒருவரி மந்திரத்தை மூன்று முறை கூறினோம் என்றால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையாக இருந்தாலும் அவை முற்றிலும் நீங்கி கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீம் கனகதார மகா லட்சுமியே நமக. நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை முற்றிலும் நீங்கி சிறப்பான செல்வத்துடன் கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு அட்சய திருதியை நாளன்று பள்ளியை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறினோம் என்றால் நமக்கு இந்த வருடம் முழுவதும் செல்வ வளத்திற்கு குறைவிருக்காது.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.